வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
குடிங்க குடிங்க குடிங்க. அப்புறம் இங்க பூரா ஆம்பளையா தான் இருக்காங்கப்பா.
ஏன் உனக்கு
ஒரே ஒரு அக்கா மட்டும்தான் உட்காந்துருக்கு. இந்த அங்கே ஒரு அக்கா இருக்கு, மூணாவது ஒரு அக்கா முக்காடு போட்டுருச்சு.
ஏத்தா ஆம்பளை எல்லாம் இருந்தா சம்பளம் வாங்காம போப் போறோமா?
அதனால என்ன?
சாமி நாடகம் பார்க்க
ஆமா, சாமி பார்க்கட்டும். அதனால சாமி பார்க்கறனால நம்மளும் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். பெட்டிக்காரே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
என்னம்மா? அப்படியா?
என்ன வெள்ளிக்கிழமைன்றது மாதிரி
ஆமா,
இருக்கட்டும்.
கொண்டுட்டு என்ன? ஏய் ஆமா,
வெள்ளிக்கிழமை பக்தியா இருக்கணும்.
பக்தியா தான் நானும் வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் கொண்டாடுற? அப்புறம்
என் பக்தியை நான் சொல்லட்டா?
என்ன இந்த ஊர் வச்ச மாதிரி கொண்டாட்டு என்ன?
அதானே. என்ன பாட்டு? என்ன பக்தி?
கண்ணை திறக்கணும் சாமி.
வெள் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பாடுற பாட்டாது?
ஆமா,
திறந்துட வேண்டியதே.
அதனால ஏன் பிடிக்கலையா?
ஏம்மா பிடிக்கல?
வேற மாதிரி சேட்டா?
வேற மாதிரினா
நீ வாய
நிலா காயுது,
ஆத்தாடி, அதுக்கு அதே பரவாயில்லையே.
அதுக்கு அதே பரவாயில்லையா? ஆ,
நீ நம்மளை பொறுத்தளவு என்ன பாட்டு நீ வாயை திறந்து அடி போனாங்க அவ்வளவுதான். நீ என்ன பாட்டு
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாயை திறந்து அடிப்பீங்களா?
பாட்டை சொல்றேம்மா நீ வேற.
ஆ, வாயை திறந்து அடிச்சிருவீங்களா? நீங்க உட்காந்தாலும் அடிப்பீங்க, நின்னாலும் அடிப்பீங்க, பேசாம போனாலும் கூப்பிட்டு வச்சு அடிப்பீங்க. அதனால பெட்டிக்காரே வாங்க.
ம்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நான் வாடாத ரோசா கண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்,
நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு, நான்
ஆளான சின்ன பொண்ணு வா வா வாடாத ரோஜா கண்ணு.
அசரத வசலடி ஆட போகும் விதியடி, அசரத வசலடி ஆட போகும் விதியடி, அந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, அந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பேரெழுதி
விரல் நீட்டி பச்சை குத்தி
பீமனோட பேரெழுதி என் பீமன் சரியா இருந்தா நானும் விரல் நீட்ட காரணமா.
யாருக்கா?
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரெழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. தானே தன்னானே தானானே நானே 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 நானே. அவளை கூப்பிட்டாதான் இந்த இடம் இன்னும் கலகலன்னு இருக்கும்.
ஆமா
அதனால அவளை கூப்பிட்டுலாமா? என்னடி ரெடியாடி அழகி அடியே.
ஆமா ஆமா. கல்வி மடை இல்லாத குறையை தீர்த்து வைக்கும் கள்ளிக்குடியே நல்லதொரு இசைக்குழுவின் சிம்மகுரலன் சீமானே இந்த இரவு இசை இன்னிசையாக மலரட்டும். நாடக ரசிகர்கள் செவ்வாய்ப்பட்டி அன்பு உள்ளங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
சீமான அண்ணன் இசை இரவு இசையாக
இரவு இசையாக.
ஓடியாத்த.
வாங்க வாங்க.
ஏய் யாரா அது முரட்டு பொம்பளை யாரா? ஏய் ஓடியாரா.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
மேல போ பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது. மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை எடுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது பூஜைக்கேத்த பூவிது.
பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
பாவாட கட்டையில பார்த்தேன்.
என்ன வெக்க காத்தா வருது மாதிரியா?
டவுசர் ஓட்டது தெரிஞ்சிருச்சு,
பொம்பளை பாவாடை போடாம சிச்சி.
கோச்சிக்காதீங்க. டவுசர் டவுசர்
பாவாடைனா நாடக கவருக்கு லேட் ஆகும். இதுனா கலட்டிக்கிட்டு டப்புன்னு உட்காந்துடலாம்ல.
இதுதான் டக்கு டக்குன்னு என்ன பண்ண. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம். நோகாம பார்த்து புட்ட வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம். அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குற. என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூ பூத்தத யாரத.
தானே பூத்தது பூத்தது யாரதே பார்த்தது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாய மெல்ல, தூதாக யாரும் இல்ல தூது சொல்ல. வாய் வார்த்தை பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாச இல்ல. அச்சி வெள்ள பேச்சில ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குற. என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏண்டி மாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்து. பூஜை கேத்த
கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது,
ஆ ஆ ஆ
பூத்தத யாரத பார்த்தது. மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை எடுத்து வேர்வதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
லா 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 லா.
லா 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 லா. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆமா, அடுத்தபடியாக படிக்கிறீங்களா?
ம் ம் இல்லை இல்லை முடிஞ்சு.
இல்லை வேற. சரி, எனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தாலே அவளை பார்க்கணும். அவளை பார்த்துட்டு, ஏன்னா காலம் ரொம்ப தள்ளி போயிடுச்சு, நேரத்துக்கு சலூன் கடைக்கார வெளில அனுப்பணும்.
ஏய் சலூன் கடைக்காரியா?
ஆமாம்மா, அதனால பள்ளி அம்மா கூப்பிட்டுருவோம். பள்ளி ஆ இவ இருக்காளா?
ஆமாமா.
அப்படி அப்படி இல்லை, நான் பேசுகிறேன்.
ஆத்தா ரெண்டு புண்ணியதி கொஞ்சம்
அடியே என்ன அழகுங்கிற அடேங்க அப்பா.
ஆ பேசாம ரெடி. என்ன அழகா இருந்தா என்ன இருந்தாலும் ஆண்டவன் எனக்கு வைக்கலையே.
ஏண்டி என்னத்த?
உனக்கு உள்ள வேணாம், உனக்கு உள்ளது ஆண்டவன் எனக்கு வச்சிருந்தா குமார் மைச்சிட்ட என் பேரில் ஓடி இருந்திருப்பேன்.
ஊருக்குள்ள நான் வைக்கிறேன்.
பாவம் அவரே பாவம் தலை விதியேன்னு உட்காந்துருக்காரு.
ஏ எனக்கு இருக்கிற மாதிரி தான் உனக்கு இருக்கு.
பேசாம இரு.
என்னை விட கலரா இருக்கு.
உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குன்னு நம்பி என் அப்பெல்லாம் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கு.
ஆனா அவங்களுக்கு தெரியல, ஒன்று ஒன்று முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
என்னன்னு அடி எடுவட்டவளையே, இதெல்லாம் யாரு கேட்டாடி?
அது தெரிஞ்சிருந்தா அவங்க எந்திரிச்சு போயிருப்பாங்கல்ல. அதனால தான் வெளியில காட்டக்கூடாது.
ஆ காட்டக்கூடாது.
ஒரு விஷயம் தெரியுமா, இந்த உலகத்துல எல்லாம் ஒரே மாதிரி இருந்துருச்சுன்னு வச்சுக்க, வித்தியாசம் இல்லாமல் இருந்தா இருந்துச்சுன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது.
சரி இருந்துச்சுன்னா ஆமா
வித்தியாசங்கிறது ஒன்று இருந்தாதான் இது இது இப்படி இருக்குமோ, இது இப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும்.
ஆமா ஒரு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. எப்படி? ஆ சந்திரன் வாயை புழக்கிறத பாரு.
ஆண்டை அழகை படைச்ச ஆண்டை அழகை எதுக்கு தெரியுமா படைச்சிருக்கான்? நாலு பேர் பார்க்கணும், நாலு பேர் ரசிக்கணுங்கிறதுக்காக தான்.
ஆமா.
மண்ணு திங்கிறத மனுஷன் தின்னா என்னடி தப்பு?
ஏய்
ஆண்டையும் கொடுத்த சொத்து ஆளுக்கு நாலு குத்துன்னு போக வேண்டியதான்.
ஆ நீ திரிவ அப்படி, நீ மாதிரி என்னை மாதிரி பிறந்திருந்தேனா அப்படிதான் தெரிஞ்சிருப்ப போல தெரியுது.
சிவன் செஞ்ச ஹோட்டலில் எவன் செஞ்சான்? ம் நான்லாம் ஊருக்கு பத்து சென்ட் இடம் வாங்கி போட்டிருப்பேன்.
ஏண்டி அடியே
ஆண்டவன் என்னை அப்படி படைக்காம போயிட்டான். உனக்கு ஒன்று ஒன்று உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நெஞ்சுக்குள்ளே என்னதுன்னு சொன்னா தெரியுமா?
அதை நான் எடுத்து காமிச்சா எல்லாம் மலையாள படம்னு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஏய் ஏண்டி இப்படி பேசுற?
நாடகத்தை மாற்றக்கூடாதுரி.
கருத்த மச்சான்.
கையை விட்டு பருப்பு எடுத்தா
ஏய் எடுவட்ட முண்டை, பூவே பூச்சூடவா
வாட என் நெஞ்சில் பால் மறு மசுர்ல கூட வராது.
வருமா? மயிர் தான் முளைச்சு கிடக்குது.
உன் நெஞ்சில் பால் பீச்ச.
ஏய் அதெல்லாம் வராது.
நீ என்ன சொசைட்டி எரும மாடா? உனக்கும் வராதா?
ஆமா ரத்தந்தே வரும்.
உனக்கும் வந்து தான் போகுது.
ஆமா நீ வாட்டுக்கு ட்ரை பண்ணிடுற, அதை பிச்சு புடையும் பிச்சு.
சரி சரி, பழைய துண்டெல்லாம் காணும்னு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
நெய்வேலி சிவரஞ்சனி ரசிகர் மன்றம் சார்பாக எனக்கு அன்பளிப்பு அளித்த நல்ல உள்ளத்திற்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.
அன்பளிப்பா?
ஆமாடி, உள்ள கூப்பிட்டு கொடுத்தாகடி, நீயும் போயிட்டு வர்றியா?
ஐயா தயவு செஞ்சு அன்பளிப்பு கொடுக்குறவங்களாம் எனக்கும் கொடுங்க ஐயா. லோன்லாம் நிறைய கட்டணும் ஐயா.
ஏண்டி
ஏண்டி உனக்கெல்லாம் அன்பளிப்பு வருது?
ஏண்டி உனக்கு வரண்டி நிறையா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், போதண்டி. அவங்க கொடுக்குற அன்பு இந்த அளவுக்கு உட்காந்து பார்க்குறாங்களே ரசிகர்கள், இதே போல் விடிகிற வரையும் உட்காந்து பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஆமாடி
இந்த அன்பை விட ஒரு அன்பளிப்பு பெருசு கிடையாது.
ஆமாடி ஆமாடி, வேற ஒன்றும் இல்லை, போதும்.
உங்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
நன்றி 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 அம்மா.
அம்மா கூப்பிடுவோமா? அம்மா இங்கே வாங்க.
ஆ அப்படியே ஊருக்குள்ள நீங்க எடுத்துக்கிட்டு போங்க.
ஆசை முத்தம் தாங்க. ம்.
என்ன ஒரு அலக்கல் ஒரு குழுக்களு.
காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடு மேலாக்கு என பின்னுதடி.
ஓ முகத்தை பார்க்கையிலே ஏ முகத்தை நான் மறந்தே, காதோரோலாக்கு கதை சொல்லுதடி காத்தாடும் மேலாக்கு. வானவில்லை நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தே. நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தே. வந்தாகினியோ வாசல தேடி தந்தேனே நானோ எனக்கு ஒரு ஜோடி. உன்னாசத்தா தங்கத்தேரு கண்டதில்லை இந்த ஊரு. காதல் போதை தந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி நான் அதற்காக காத்திருக்கேன்.
நீ ஒரு பாத பார்த்திருந்தே
காதோடு
கதை சொல்லுதடியே.
காத்தாடு மேலாக்கு
வானவில விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு.
வானவில விலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிருக்கு.
எங்குடனே
ஓவிய பாவை இல்லாமல் போனால் நான் ஒரு ஏழை. என்னாலும் நான் உந்தன் சொத்து இஷ்டம் போலே அள்ளி கட்டு. மேளம் போல என்ன தொட்டு மேலும் கீழும் என்ன தட்டு. நீ தொடத்தானே
நாளைக்காக காத்திருந்தேன்.
நாளொரு வண்ணம் பூத்திருக்கே.
காதோரலோலாக்கு கதை சொல்லுதடியே.
தாடும் மேலாக்கு எனக்கு இல்லுதடி ஓமுகத்தை பார்க்கையிலே.
நீ மறந்த நான் முகத்தை நான் மறந்தேன்.
காதோரு லோலாக்கு கதை சொல்லுதடி காத்தாடு மேலாக்கு. நல்லா இருமா, மகராசியாயிருமா.
ராதை மனது ராதை மனது
என்ன ரகசியமோ. பதினாறு பெற்று பெரிய வாழ்வை வாழணும்னு மனசார வாழ்த்துறேன்.
நன்றிமா நன்றி.
அப்ப என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுங்க?
கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்.
காவல்
கண்ணும் கருத்துமாக
கருத்துமாக.
கருத்துமாக, அதாவது சிறப்பான காவலா இருக்கணும், பெருமையான காவலா இருக்கணும்.
ஆமா, காவலாக நம்ம பார்க்கணும். ஆமாம்மா.
அப்பா சொன்ன மாதிரி காவலுக்கு வந்திருக்கோம். திரும்பி பாருங்கள்.
அடடா, திரைகள்.
எவ்வளவு அழகா.
ஆனா ஒரே ஒரு விஷயம், என்னதான் இருந்தாலும் உங்க அப்பா இப்படி பண்ணக்கூடாது.
என்னடி விஷயம்? ஏன் இப்படி பண்ணாரு?
இந்தியாவிலே அதுதான் பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்படி பண்ணலன்னா அப்படி பண்ண சொல்லுவோம்.
தமிழ் மாநிலத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
அப்படி என்ன எங்க அப்பா பண்ணதுனால தமிழ் மாநிலத்திலே அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு?
நம்மளை மட்டும்தானே அப்பா அனுப்புனாரு.
ஆமா,
ஆனா வட மாநிலத்து ஆளுகளையும் இங்க கொண்டு வந்து விட்டுருக்காரு.
என்ன சொல்ற? யாருடி அது?
தெரியலையா?
அவ்வளவுதான்.
ராமஜி.
இங்க பாத்தீங்களா உங்க அப்பா பாத்துங்க, சோன் பப்படி கடை போட்டிருக்காரு.
ஆ ஆ
சேச்சி சேச்சி.
ஏ அது இல்லடி, அது பூக்கள்.
சேச்சி ஆ நீங்களும் நீங்களும் அப்பா சொன்ன மாதிரி
நானும் குறிஞ்சியிலே அடியே
குயில். ஆமா,
பூ மலர்ந்து, அதுதான் இங்க மலர்ந்திருக்கு,
ஆஹா, கலர் கலரா பூத்திருக்கே,
வண்ண வண்ணமாக பூத்திருக்கு.
அது என்ன பூ தெரியுமா?
ஒடுங்குதடி தந்தானே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தந்தானே. குரு குருத்த பறக்குதடி தந்தானே தந்தான தன தன குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி.
தன்னாலே
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வழகிலே, இங்கு விளங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மனத்திலே.
இங்கு விளங்கி வரும் சங்குநாதம் முழங்குதடி
மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வர்த்தனை புலத்திலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வர்த்தனை புலத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து கொழுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது கோயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்கு வேல் இருக்குது வேல் இருக்குது வஞ்சியரே முகத்திலே.
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை முகத்திலே.
வேல் இருக்குது வேல் இருக்குது வஞ்சிகரே முகத்திலே. முத்து மாலை பவழ மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே. முத்து மாலை பவளமாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தந்தானே தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா தந்தான தானா தன தன தந்தினா. பறவைலாம் வந்துருச்சு.
வந்துருச்சு. உலக அழிகளில் ஐஸ்வர்யா ராயை மிஞ்ச ஆள் இல்லை. பெண் வேட பவனில் நண்பனே நாகேஷ்க்கு பிறகு நீங்கள் மட்டும்தான். நட்புடன் தொடரட்டும் நாடக ரசிகர்கள் செவ்வாய்ப்பட்டி. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். எங்கள் அப்பா நாகேஷ் அப்பா நாளைக்கு வராரு.
இங்கேயா?
ம் இப்போ பேக்கெல்லாம் தயார் பண்ணிட்டாரு.
மீண்டும் நாகேசனன் வருகிறாரா?
வருகிறார் வருகிறார்.
வரட்டும், மீண்டும் ஒரு சந்திப்போம்.
ஆமா.
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளம்.
ஆலோலம் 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 ஆலோல போற்றிடும் அருளாகம். அப்படி
ஆகா, அடடடடா, அங்கிட்டு கொண்டு கிளம்பிட்டு அடிக்குதியா.
இப்ப தானா அது அப்ப
திருவிழா அப்படிதான் ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கும்.
குருவிகளா ஓடி போங்க நீங்க
இடம் வந்து முக்கியமான இடம்.
முக்கியமான இடம், யார் வேணாலும் வரலாம்.
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம். யாரு வந்தாலும் மரியாதை கொடு.
உடனடியாக அப்படியே ஆகட்டும், பார்க்கலாம்.
என்னை கூப்பிடணும், மத்தவங்க வந்து நீங்களே பாத்துக்கங்க. ஆலோலம் சோ.
So so.
போறகலாம்.